வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபோதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So இன்றைக்கி நியூஸ் GROUP-1, GROUP-2 உள்ளிட்ட அறிவிப்புகளுடன் வருடாந்திர தேர்வு அட்டவணை விரைவில் வெளியீடு TNPSC சொல்கிறாங்க. ஸோ உடனே GROUP-4 இல்லையான்னு கேட்டுறாங்க. GROUP-4உம் சேர்ந்து தான் வரும். ஸோ இவங்க தான் TNPSC தலைவர் SK Prabhakar அவர்கள். ஸோ GROUP-1, GROUP-2, GROUP-4 உள்ளிட்ட அறிவிப்புகளுடன் 2026ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை விரைவில் வெளியிடப்படும் என்று TNPSC தலைவர் SK Prabhakar தெரிவித்தார். தமிழக அரசின் பல்வேறு துறைகளுக்கான அரசு அலுவலர்கள், அரசு பணியாளர்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC வாயிலாக தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்படுகிறார்கள். அண்மை காலமாக மின்சார வாரியம், தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம், சிப்காட், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களின் அலுவலர்களும் TNPSC வாயிலாகவே தேர்வு செய்யப்படுகின்றனர். தற்போது புதிதாக மாநில அரசு பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களையும் இளநிலை உதவியாளர், உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழு தட்டச்சர், உதவி பதிவாளர் போன்ற பதவிகள் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இதை வீடியோ போட்டிருந்தேன், சரிங்களா? ஸோ இதெல்லாமே முதல் டைரெக்டாக அவங்களே ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ எல்லாம் TNPSC மூலமாக வருது, வாரியங்கள் வர்ற மாதிரி. இந்த வாரியங்கள்லாம் இப்போ தான் சேர்த்தாங்க. அது எல்லாமே இப்போ கன்சால்டேட் பண்ணி இந்த வரக்கூடியதில் நிறைய சேர்க்கணும், பார்க்கலாம். ஸோ TNPSC மூலம் தேர்வு செய்ய தமிழக அரசு சட்டம் இயற்றியது. அதற்கு ஆளுநரும் ஒப்புதல் அளித்துள்ளார். எனவே தமிழகத்தில் உள்ள 22 அரசு பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களும் TNPSC மூலம் நிரப்பப்படும். கடந்த ஜூலை மாதம் நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த GROUP-4 தேர்வின் முடிவு மற்றும் தரவரிசை பட்டியல் அக்டோபர் 22ஆம் தேதி வெளியிடப்பட்டு அதைத் தொடர்ந்து ஆன்லைன் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள தேர்வுகளின் பட்டியல் கடந்த 29ஆம் தேதி வெளியானது. GROUP-4 தேர்வுக்கான காலி பணியிடங்கள் முதல் 3935 இருந்த நிலையில் புதிதாக 727 இடங்கள் சேர்க்கப்பட்டு தற்போது மொத்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 4662ஆக அதிகரித்துள்ளது. இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்குமா என்று GROUP-4 தேர்வர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் 595 காலி பணியிடங்களை நிரப்ப கடந்த செப்டம்பர் 28ஆம் தேதி நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த GROUP-2 மற்றும் GROUP-2A தேர்விலும் காலி பணியிடங்கள் அதிகரிக்குமா என்று தேர்வர்கள் நீண்ட எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர். இது தொடர்பாக TNPSC தலைவர் SK Prabhakar கூறியது, GROUP-4 தேர்வில் வெவ்வேறு அரசு துறைகளிடமிருந்து காலி பணியிடங்கள் வந்த வண்ணம் உள்ளன. சான்றிதழ் சரிபார்ப்பு தொடர்பான பணிகள் 1.5 மாதங்களுக்கு மேல் செல்லும். இதுவே 1.5 மாதம் போகும். எனவே அதுவரையிலான காலகட்டத்தில் வரப்பெறும் காலி பணியிடங்களை சேர்க்க முடியும். ஸோ இந்த 1.5 மாதம் வரைக்கும் வரக்கூடியதை சேர்க்கிறதா இருக்கிறாங்க. எனவே GROUP-4 தேர்வுக்கான காலி பணியிடங்கள் மேலும் அதிகரிக்கப்படும். அதே போல ஒருங்கிணைந்த GROUP-2 மற்றும் GROUP-2A தேர்விலும் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. முந்தைய ஆண்டு தேர்வுகளின் போது 2 அல்லது 3 ஆண்டுகளுக்குரிய காலி பணியிடங்கள் சேர்த்து நிரப்பப்பட்டதால் காலி பணியிடங்கள் அதிகம் இருந்தது போல தோன்றியிருக்கும். தற்போது அந்தந்த ஆண்டுக்குரிய காலியிடங்கள் அதே ஆண்டில் நிரப்பப்படுவதால் காலியிடங்கள் குறைவாக இருப்பது போன்று தெரியலாம். பல்கலைக்கழகங்களில் உள்ள ஆசிரியர் அல்லாத பணியிடங்களையும் TNPSC வாயிலாக நிரப்ப அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக அரசிடம் உத்தரவு வந்ததும் அந்த பதவிகளில் உள்ள காலியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும். ஒவ்வொரு பதவிக்கும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் கல்வித் தகுதிக்கு ஏற்ப அவை GROUP-4 தேர்வு மூலமாகவோ அல்லது GROUP-2 அல்லது GROUP-2A தேர்வு மூலமாகவே நிரப்பப்படும். 2026ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை தயாரிக்கும் பணி முடிவடையும் தருவாயில் உள்ளது. விரைவில் தேர்வு கால அட்டவணை வெளியிடப்படும். அதில் GROUP-1, GROUP-2, 2A மற்றும் GROUP-4 தேர்வுகள் உள்பட பல்வேறு தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் இடம்பெறும் என்று அவர் கூறினார். ஸோ நார்மலாக டிசம்பரில் வரும், சீக்கிரம் முடிச்சிட்டாங்கன்னா நவம்பரில் கூட வெளியிடலாம். ஸோ வேறு ஏதாவது தகவல் இருந்தால் அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. எக்ஸாம் சம்மந்தமாக, கோர்ஸ் சம்மந்தமாக. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். நன்றி. அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.